ஊட்டப்பட்டு ஆன்மா இயக்கப்பட்டு அந்த நிலையை அடைகிறது. அதுவே ஆனந்தம். ஆனந்தம் பரமானந்தம் ஐயப்பன் பேரொளி ஆனந்தம். ஐயப்பன் பேரொளின்னு ஏன் இந்த இடத்துல சொல்லணும்? ஐயப்ப சாமி மனிதனாக பிறந்து தன் ஆத்மாவை குருமயமாக ஆக்கி திருமயமாக ஆக்கி ஆத்மாவை பேரொளியாக உலகத்துக்கு ஜோதியாக்கியவர். அதனால தான் இந்த இடத்துல ஐயப்ப சாமியுடைய பாடலை நம்ம என்ன செய்தோம், எடுத்துக்காட்டாக நம்ம பாடுறோம். அப்போ ஆன்மாவின் ஆன்மா வந்து ஒளிமயமானது, அதுல ஒரு பிரகாசம் இருக்கு. இந்த பிரகாசம் இருக்கிற ஆன்மாவும் இருக்கு, பிரகாசமற்ற நிலைகள் உள்ளதும் இருக்கு. அப்ப ஆத்மாவில் ரெண்டு விதம் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கும்ல, இருக்குமா இருக்காதா? இருக்கும். தூய நிலையில் மனிதன் வந்து தர்ம காரியங்கள், தவக்கோலங்கள், ஞான நிலைகளை அடைந்த ஒரு ஆத்மா சரீரத்தை விட்டு பிரிந்ததென்றால் அந்த ஆன்மா ஜோதிமயமாக ஒளிமயமாகவே உலகத்துல காட்சி கொடுக்கும். சராசரி மனிதனாக இருந்து சரீரத்தை விட்டு ஒரு ஆத்மா நீங்கி இருக்கிறது என்றால் அது கருமை நிறத்தோடு இருள் நிறத்தோடவே காட்சியளிக்கும். அதனால தான் அதை மனிதர்கள், சராசரி மனிதர்கள் அதை பேயின்னு நினைச்சு பயப்படுறான். ஆவி பிடிச்சிருக்கு அப்படின்னு பயப்படுறான். தலைவலிச்சா ஆவி பிடிப்போமே, அந்த ஆவி இல்லை, இது ஆவி பிடிச்சிருக்குன்னு சொல்றது. ஏன் அதை அப்படி சொன்னோம்? அந்த சராசரி மனிதனாக இருந்து பக்குவப்படாமல் சரீரம் நீக்கிய உயிரை ஆவி என்று சொல்கிறோம், ஆத்மா என்று சொல்கிறோம். அந்த ஆத்மாவுக்கு இன்னும் அமைதி கிடைக்கல. அது அமைதி கிடைக்காத நிலையில உலாவிக்கிட்டு இருக்கு. அந்த உலாவுதலில் என்ன அர்த்தம்? அது தன்னுடைய புலன் பொறிகளில் இருந்த பற்று உணர்வுகளை அந்த ஆத்மா இன்னும் துறக்கல. அந்த நினைவோடவே இந்த உலகத்துல அது உலாவுது. அதுக்கு தேவை ஒரு சரீரம், அதுக்கு தேவை ஒரு சரீரம். ஞானத்தை பற்றி பேசுகிற பொழுது ஆத்மாவுக்கு பாசம் இல்லை, பற்றில்லை, குலம் இல்லை, கோத்திரம் இல்லை, குணம் இல்லை என்றெல்லாம் நம்ம சொல்லி ஆன்மாவுக்கு நிறைய விளக்கங்களை பேசியிருக்கிறோம். ஆனால் பக்குவப்படாத மனிதனுடைய ஆத்மாவுக்கு ஆசை உண்டு, பாசம் உண்டு, குலம் உண்டு, கோத்திரம் உண்டு, எல்லாம் உண்டு. அதை எப்படி நிரூபிக்க முடியும்? இறந்து போனவங்களை நினைச்சு வீட்டில் கும்பிடுவான். அந்த ஆத்மா வந்து அந்த வீட்டுக்குள்ளே இறங்கும், ஒரு சில அறிகுறிகளை காட்டும். அப்போ அது பாசம் இல்லாமலும் அந்த வீட்டுக்குள்ளே வந்துச்சு. ஏன் அது உலகத்தில் பறந்து இருந்திருக்கலாமே. எங்கே பாசத்தால் ஈர்க்கப்பட்டதோ அந்த இரத்த உணர்வோட உறவோடு இருந்த பாசத்துக்குள்ள மயங்கி வந்துருச்சு. அப்போ இந்த சராசரி ஆத்மாவுக்குள்ள பாசம் மறைஞ்சிருக்கு, பற்று மறைஞ்சிருக்கு. அது இன்னும் தான் வாழ்ந்த மனித சரீர வாஞ்சை என்னும் உணர்ச்சியை அது இன்னும் தவிர்க்கவில்லை. ஆகையினால் அது போற்றப்படக்கூடியது அல்ல.
போற்றப்படக்கூடியது அல்ல. ரொம்ப முக்கியம் இந்த விஷயம். போற்றத்தக்க ஆத்மாக்கள் ஏது? முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள், தர்மவான்கள், மகான்கள், தூய நிலையில் தர்மம் தவறாத அரசர்கள், இவர்களுடைய ஆன்மாக்கள் போற்றப்படக்கூடியது. அதைத்தான் நம்ம அவதார புருஷர்களாகவும் தெய்வ சமாதி தானத்திலையும் நாம் இன்னைக்கு வணங்கிக்கிட்டு இருக்கிறோம் அந்த ஆன்மாக்களை. ஆனா நம்ம குலதெய்வம்ங்கிற பேர்ல இந்த சராசரி ஆத்மாக்களை நம்ம வணங்கி வந்துகிட்டு இருக்கீங்க, மக்கள் வணங்கிக்கிறீங்க. குலதெய்வம் யாரு? ஒருத்தர் சொல்லுவார், அவருக்கு ஒரு பேரை சொல்லுவார், அடைக்கலம் காத்தாரு அப்படிம்பார். அடைக்கலம் காத்தாருன்னா எப்படி எனக்கு புரியலையே அப்படின்னு ஒரு பேர் வரும். அதாவது ஐயன் என்றால் தலைமையானவன் என்பது பொருள். ஐயனே என் தலைமையானவனே. தலைமையானவனுக்கு கூட்டமாக இருந்தால் அவருக்கு பேர் ஐயனார். தலைவர்களாக சேர்ந்து இருக்கிறார். என்ன தலைவர்கள்? முன்னோர்களில் மாண்டு போனவர்களுடைய ஆன்மாக்களுக்கு ஒரு அடையாள சின்னத்தை வைத்து அவர்களை வழிபட்டு தன்னுடைய மனதை சாந்தப்படுத்திக் கொள்ளக்கூடிய வழிபாட்டுக்கு பெயர் குலதெய்வ வழிபாடு. நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை ஆன உடனே அந்த மூத்த அந்த மாண்டு போன ஆன்மாவில் ஒரு ஆன்மாவை வச்சு வணங்குதுமே, அந்த மூத்தவருக்கு ஒரு பேரை வச்சு ஒரு பேரை வைப்போம் நம்ம. அந்த பேரில் ஒரு ஐயனாருங்கிற ஒரு பேரை வச்சு கும்பிடுவோம். இப்படி ஒரு சான்று நம்முடைய சோழ சாம்ராஜ்யத்திலே நமக்கு வளர்ந்து வந்துச்சு. சோழர்கள் காலத்தில் தான் குலதெய்வ வழிபாட்டை அதிகபட்சமாக வணங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து நமக்கு ஏற்பட்டது. இந்த இந்த ஆன்மாக்களுக்கு இந்த வலிமை உண்டு. உடனே சொல்லுவான், என் குலதெய்வத்தை கட்டிட்டான்ப்பா. ஏன்? நீ தெய்வம், அடுத்தவனை காப்பாற்ற வேண்டியவன், ஒரு தெய்வ சக்தி உன்னைய கட்ட முடியுமா? முடியாது. உன்னைய கட்டிட்டான்னு சொல்கிறான், என்னைய கட்டிட்டான்னு ஒரு குலதெய்வம் வந்து சொல்லுது, என் குலதெய்வத்தை கட்டிட்டாங்கன்னு. என்ன அர்த்தம்? நீ சாதாரணமான ஒரு ஆவி, சாதாரணமான ஒரு ஆத்மா. அதனால இதை வணங்குவதற்கும் இதை கட்டுவதற்கும் ஒரு மாந்திரிக சக்தின்னு ஒன்று இருக்கு, அதை வச்சு உன்னைய சுருட்டி எடுத்துடலாம். அதனால தான் இந்த குலதெய்வத்தை கட்டிட்டான்னு சொல்றது. இதே விஷயத்தை புனித ஆன்மாக்களாக இருக்கக்கூடிய அவதார புருஷர்கள் இருக்கக்கூடிய தெய்வங்களாக இன்னைக்கு வணங்கிக்கிட்டு இருக்கோமே, அந்த தெய்வத்தை அந்த மாந்திரிகத்தை வச்சு கட்ட சொல்லுங்க, அது நடக்காது. ஞான மந்திர ஸ்ரூபா நமோ நம. கருப்பசாமிக்கு பேர், முருகப்பெருமானுக்கு பேர், நாராயணனுக்கு பேர், தெய்வங்களுக்கு பேர். ஏன்? அவனுடைய ரூபமே மந்திர சுரூபம். நம்ம புதுசா எந்த மந்திரம் போய் அவனை கெட்ட போகுது?
புரியுதா? அந்த ரூபமே மந்திர சுரூபம். கருப்பசாமியை வான்மீகி படைச்சார். நாராயணனுடைய நாம விஞ்சையை எடுத்து சிவனுடைய திருநாமத்தை உணர்த்தி நாராயணனையே அவதாரம் எடுக்க வர வைத்து ஸ்ரீராமனுக்கு ஒரு குழந்தை போல நீ காட்சியளித்து பிறக்க வேண்டும் என்று சொல்லி தர்ப்பை புல்லிலே ஒரு குழந்தையை சிருஷ்டித்தான். அப்போ மாந்திரிக சக்தியாலவே, ஞான மந்திரத்தினுடைய திருநாமத்தின் சக்தியாலவே உதித்தவர். அந்த மந்திரம் யாரையும் கருப்பசாமி என்ன செய்யாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா ஒரு சிலர் கருப்பசாமியை கட்டிட்டாங்கன்னு சொல்றாங்களே, அது எப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல தோன்றும் இல்லையா? அங்கதான் விளக்கம் இருக்கு. நம்ம தாத்தால ஒருத்தர் பேர் கருப்பசாமின்னு பேர் வச்சிருப்போம். அவரை ஒரு இறந்து போனோடனே அவரை ஒரு தெய்வமா வச்சு நம்ம கும்பிட்டுட்டு வந்துருப்போம். அவருக்கு நல்ல ஆட்டுக்கறிலாம் அருமையாக சாப்பிடாரு நம்ம தாத்தா. அந்தால கும்பிடும் பொழுது அவருக்கு ஒரு கடாயை வெட்டி பத்து குடும்பத்துக்காரனும் சாப்பிட்டு கொண்டாடி வந்திருப்போம். அந்த சாமியை ஒருத்தன் கட்டிடுவாயா? ஏன்னா அது சாதாரண ஆன்மா தான். பேர் தான் கருப்பசாமியுடைய பேர், ஆனால் ஆத்மா சாதாரண ஆத்மா தான். அப்போ முதன்மையாக அவதரிக்கப்பட்ட அந்த தெய்வ திருநாமத்தை, அந்த சக்தியை நாம ஆர்ப்பாரித்தோம் என்றால் அதை யாரால் என்ன செய்ய முடியாது, கட்ட முடியாது. அதுக்கு தான் தர்ம பூஜை நடத்தணும். தர்ம பூஜை என்னது? உயிர் வதை கூடாது, உயிர் பலி விடக்கூடாது. எல்லா உயிரினங்களும் வணங்கக்கூடிய அளவுக்கு, போற்றக்கூடிய அளவுக்கு அந்த திருக்கோயிலை வச்சுக்கிறோம். அந்த இடத்துல வாரவங்களுக்கு தர்மம் செய்யணும், அன்னதானம் செய்யணும். எல்லோரும் மனமும் குளிரும்படி அவங்க உள்ளத்தை பண்படுத்துகின்ற பேர் ஆற்றல் தன்மை இருக்க வேண்டும். அவைகள்லாம் இருக்கிற இடத்துல தான் அந்த தெய்வம் குடியிருக்கும். அந்த தெய்வம் அதனால தான் அங்கே குடியிருக்கும். அதனால தான் தர்மத்தை நோக்கித்தான் அவதாரமே நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்முடைய நாட்டில் நம்ம படிக்கப்பட்ட புராணங்கள்ல, இதிகாசங்கள்ல. மகாபாரதத்தில் சொர்க்கத்துக்கு யாரெல்லாம் போனா? பாண்டவர்கள் சொர்க்கத்துக்கு போனாங்க, தர்மன் சொர்க்கத்துக்கு போனான், கர்ணன் சொர்க்கத்துக்கு போகலை. ஏன் போகலை? சேரிடம் அறிந்து சேர். தர்மமே செய்தாலும் தானமே செய்தாலும் கர்ணன் போய் சேர்ந்து போராடிய இடம் யாரு கூட? துரியோதனன் கூட்டத்தோட போய் அதர்மத்துக்கு போராட்டத்தில் போய் சேர்ந்தான். ஆயிரம் தானம் சென்று தான வீரன் என்று பெயரை எடுத்திருந்தாலும் அவன் சொர்க்கம் செல்லவில்லை. சொர்க்கம் என்பது உண்மை என்றால் அது கிட்டத்து இருக்கட்டுமே. நம்ம நினைக்கிறோம் அது சொர்க்கமா நரகமா, யாருமே பார்த்ததில்லை. ஆனா முன்னோர்கள் சொர்க்கத்தை பத்தி சொல்லுதாங்க, அவதார புருஷர்கள் சொல்லுதாங்க, ஞானத்துல சொல்றாங்க, அதை பத்தி வடிவெடுத்து சொல்றான். ஆனா தர்மவான் சொர்க்கம் சென்றான். சகுனி போனானா சொர்க்கத்துக்கு? போகல. துரியோதனன் போனானா? போகல. என்னப்பா சகுனியை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் பேச்சால அடுத்தவனை அழிச்சவன் சகுனி. எதால? நேர்முகமா போராடி அவனுக்கு எந்த வெற்றியும் பெறக்கூடிய தகுதி அவனுக்கு கிடையாது. தனக்கு பிடிக்காதவன் வாழக்கூடாது அப்படிங்கிற உயர்ந்த எண்ணம் உடையவன். எப்படி உள்ளவன்? தனக்கு பிடிக்காதவன் வாழக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணம் உடையவன் அவன் தான் சகுனி. மாய சகுனியோடு சூதாடி வெற்றி காண வேண்டும் என்று நினைத்தான். ஆனா மாயமா வென்றவன் யாருன்னா சகுனி. வஞ்சகம் தான் வென்றுச்சு, தர்மம் வெல்லல. அதான் பாரதி சொன்னான், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் என்றும் இயற்கையை மர்மத்தில் கொன்று ஒரு பொழுதும் இந்த தர்மத்தை தவறாது காப்பேன் என்று எழுதினான். அதனால நல்லவன் முதல்ல தாழ்ந்து போயிருக்க மாதிரி இருப்பான். வஞ்சகனுடைய வேலைக்கு அவன் சோர்ந்தது போல் தோன்றுவான். சகுனியை போல சூதாக வாதாக நடக்கின்ற தன்னல பேய்களினுடைய தகாத செயலால் வருந்துவது போல் நல்லவன் இருப்பான், வாழ்வான். ஆனா இறுதியில நிலையாக வாழக்கூடியவன் அந்த தர்மமாக இருக்கும் நல்லவன் மட்டும்தான். அந்த கெட்ட எண்ணம் அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்? தளர்த்திக்கிட்டே இருக்கும். அதான் நல்லதையே நினை, நல்லதையே செய், நல்லதையே உணர். உன் மனசு தான் உன்னை வாழ வைக்கிற கருவி. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நமக்கு சகுனியுடைய வாழ்க்கை. கிருஷ்ணர் வந்து அறிவுரை சொல்கிற பொழுது கூட சகுனி வந்து தன் சாகச சைகையால் துரியோதனனை கேட்காம நிறுத்தினான். துரியோதனை கேட்க விடாம நிறுத்தினான். துரியோதனா பொறு மருகனே, பொறு பொறுன்னா அவனை பொறுத்திருந்து பொறுத்திருந்து கடைசியில் அவனை அழிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவனே சகுனி தான். மகாபாரதத்தை படித்தால் தெரியும். தூய மனமுடையவனுக்கு துயரம் வந்தாலும் அது நிலைக்காது. அது இரும்பு மாதிரி வெப்பத்தை உடனே இழுக்கும், உடனே விட்டுரும். ஆனால் தண்ணீர் அப்படி இல்லை, மெல்லத்தான் வெப்பத்தை இழுக்கும், மெல்லத்தான் வெப்பத்தை விடும். ஆனால் வஞ்சனையாளர்களுக்கு வேதனை வந்தால் வாழ்வே முடிஞ்சு போயிடும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் மகாபாரதம். அதனால மகாபாரதமும் ராமாயணமும் உலகத்துல மனிதன் இப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற ஒரு மாபெரும் சான்றுகள். இதிகாசங்களுடைய கற்பனையின் பாத்திரங்களை வைத்து இதிகாசத்தினுடைய தர்மத்தை வந்து எடை போட்டு பேசக்கூடாது, குறைத்து பேசக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய கருவூலங்களுடைய தன்மை நமக்கு எப்படி வாழ வைத்தது, எப்படி வழிகாட்டியது என்ற தர்மத்தை மட்டுமே உணர வேண்டும். ராமாயணத்திலையும் அப்படி. ராமாயணத்துல மந்தரா வரலன்னு சொன்னா ராமனுக்கு வனவாசமே கிடையாது. மந்தரையினுடைய ஒரு திருப்புதலால் ஒரு குடும்பமே பிளவுபட்டு போச்சு.
மந்திரவின் வார்த்தையினால் மதிமயங்கி கைகேசி மஞ்சள் குங்குமம் தான் இழந்தாள். இந்த பாட்டை நீங்க கேட்டிருப்பீங்க, சீர்காழி கோவிந்தராஜன் பாடி பாகப்பிரிவினை படத்துல பாடினது. மந்திரையினுடைய போதனையினால் கைகேசி மதி தடுமாறி ராமனை காட்டுக்கு போக வைக்கிறதுக்கு காரணமாயிட்டா. கடைசியில் என்னாச்சு? தசரதன் இறந்தார். அந்த வஞ்சனையான வார்த்தைகளை கேட்டு வழி நடந்ததால் தசரதன் இறந்து விட்டான். கைகேசி பெற்ற மக்களுக்கு சாபம் வந்தது. ஆனா பரதன் சத்ருகனுடைய தர்மங்கள் அவங்களை இந்த உலகத்துல தர்மவான்கள் என்று நிலைநாட்டியது. ஒரு தாயின் குற்றம் பிள்ளையை சேரும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இருந்துச்சு. பிள்ளையின் நன்னடத்தையினால் அந்த குற்றம் சாராது என்பதற்கு வாழ்வாங்கு வாழ்ந்து காட்டிய கதாபாத்திரம் பரதன் சத்ருகன். அது ராமாயணத்தினுடைய ஒரு முதல் பகுதி, அருமையான ஒரு பகுதி. இந்த சூழ்நிலைகளில் மந்தரையினுடைய போதனை கடைசியில் யாரெல்லாம்? கோசலா கணவனை இழந்தாள், சுமித்ரா இழந்தாள், கைகேசி தானும் இழந்தாள். பிள்ளைகள்லாம் வனவாசம் வந்து அயோத்தி மாநகரம் பதினாலு ஆண்டுகள் இருளில் மூழ்கியது. ஒரு சூழ்ச்சியினால, ஒரே ஒரு வஞ்சனையால, ஒரே ஒரு சகுனி போன்ற ஒரு வார்த்தையால. அதனால தான் வார்த்தைகளை யாரும் பேசும் பொழுது இது தகும் இது தகாதுன்னு நினைத்து பேசணும். இந்த வார்த்தை யார்கிட்ட போய் சேருதோ அதுல என்ன பாதிப்பு வருங்கிறத உணர்ந்து பேசணும். வார்த்தை வாளினும் கூர்மையானது. வாள் உடலைத்தான் பாதிக்கும், ஆனா வார்த்தை உள்ளத்தை பாதிக்கும். உள்ளம் பாதித்து விட்டால் உலகமே இருண்டது போல ஆகும். அதனால தான் எந்த வார்த்தைக்கும் ஒரு சக்தி இருக்கு. தீய வார்த்தைக்கும் இருக்கு, நல்ல வார்த்தைக்கும் இருக்கு. யாரை யாரிடம் எப்பொழுது என்னென்று எதற்காக நாம் பேச வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை, மனப்பக்குவத்தை மனிதன் பெறாமல் வார்த்தைகள் பேசக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் சகுனி, மந்திரை போன்றவர்களை இதிகாசங்கள் நமக்கு எடுத்துக்காட்டாக காட்டியிருக்கிறது. ஆனா வார்த்தை எங்கிருந்து வரும்? உள்ளத்தில் உள்ளது உதட்டில் வரும். உள்ளத்தில் உள்ளதுதான் உதட்டில் வரும். உள்ளம் ஒன்று உதடு ஒன்று இருந்தால் அவனை மனிதன் என்று கொள்வதில்லை. அவன் கபடன், அவன் தான் வஞ்சகன். உள்ளத்தில் ஒன்று வெளியில் ஒன்று வச்சிருக்கவன் பேரு கபடன், அவன் வஞ்சகன். அவனால தன்னாலையும் வாழ முடியாது, பிரத்தியாரையும் வாழ வைக்க முடியாது. முடியுமா? முடியாது. அப்ப அவன் திருந்தணும். அதுக்கு தான் இந்த இதிகாசங்கள், இந்த அற்புதமான நூல்கள், இந்த அவதார புருஷர்களுடைய வாழ்க்கையின் சரித்திரங்கள், இவைகள்லாம் நமக்கு தோன்றுவதற்கு காரணம். அப்போ உள்ளத்தில் உள்ளது உதட்டில் வருதுன்னா உள்ளத்தை தூய்மைப்படுத்து, மனதை மாசற்ற நிலையில் வை, உன் மனதை நேர்வழி பாதைக்கு கொண்டு போ. ஒவ்வொரு பொழுதும் உன் மனம் ஆசைப்படுகிற பொழுது இது சரி தவறு என்று உணர்ந்து கொள். அந்த உணர்ந்து தீர்மானம் பண்ணிய பிறகு வார்த்தையை விடு, நடைமுறையாக்கு, தெளிவாக நடந்து கொள் என்பதற்குத்தான் நம்ம உள்ள தூய்மை வேண்டும், தூய மனசு வேண்டும், மாசில்லாத மனம் வேண்டும். நம்ம கோயிலுடைய தத்துவமே என்னது? மாசிலா மனமே ஈசன் கோயில் என்பது தத்துவம். எல்லோர் மனதையும் உணர்வோம், எல்லோரும் அறிவோம், எல்லோரும் சிறந்திருப்போம், நன்றாக உயர்வாக வாழ்வோம் என்று சொல்லி வாழ்த்துகிறோம். வணக்கம்.